வணக்கம். இன்றைய தினம் நாம் வேறொரு நிகழ்வு, அதாவது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றிய பதிவை கேட்பதற்கு ஆயத்தமாக உங்களை அழைக்கிறேன். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்ற திரைப்பட பாடலை கேட்டிருப்பீர்கள். உன்னையே நீ அறிவாய் என்ற வாக்கியத்தை கேட்டிருப்பீர்கள். இதை போல தன்னை அறிதல், அவரவர்களை தெரிந்து கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்துக்கு சில காரணிகள் தேவைப்படுகின்றன. ஏனென்றால் நாம் மற்றவர்களுடைய உடையை அணிந்து கொண்டு பார்ப்பதில்லை, அவர்களுடைய எண்ணங்களை அணிந்து கொண்டு புரிந்து கொண்டு பார்ப்பதில்லை. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே மற்றவர்களையும் பார்க்கும் பொழுது இவன் சரிப்பட்டு வரமாட்டான், இவன் இதெல்லாம் சரியான ஃப்ராட். நீங்களே ஃப்ராடாக இருந்து கொண்டு மற்றவர்களை இவனை இவன் நம்பத்தகுந்தவன் அல்ல என்றால் உண்மையில் யார் நம்பத்தகுந்தவன் அல்ல? இந்த கேள்வி விஞ்சி நிற்கிறது. நாம் இதற்கு பதிலெல்லாம் காண வேண்டாம். ஒரு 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 மேலோட்டமாக ஒரு பார்வை, அவ்வளவுதான். முடிவாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சிறு இரண்டு மூன்று கருத்துக்கள், அவ்வளவுதான். இப்பொழுது ஒரு தவறான கண்ணோட்டத்தில் ஒருவரை பார்க்கும் பொழுது அவரை பற்றிய தவறான எண்ணங்கள் தான் நம் நெஞ்சில் உதிக்கிறது, நம் எண்ணங்களில் வளர்கிறது. அதை போல தவறானவர் என்று ஏன் நினைக்கிறோம்? நாம் அப்படி இருக்கிறோமோ? ஒருவேளை இப்படி இருந்தால் இப்படித்தான் என்று ஆல்ரெடி கற்பித கொள்கை. இந்த எதா பேண்ட் ஷர்ட் போட்டவங்களெல்லாம் மாடர்ன், வேட்டி சட்டை கட்டினவங்கெல்லாம் ட்ரெடிஷ்னல், அல்லது அவங்கெல்லாம் they are not modern up to date. இதை யார் சொன்னது? அவரவர்களுக்கு அவரவர்களாக ஏற்படுத்தி கொண்ட சில கற்பித கொள்கைகளை வைத்து கொண்டு அடுத்தவர்களை முடிவு செய்யவே கூடாது. அன்று ஒரு நாள் நான் ஒரு கூட்டத்திற்கு சென்றிருந்தேன். இந்த கூட்டத்தில் எல்லோரும் விதவிதமான உடைகளில் வந்திருந்தார்கள். ஒரே ஒரு நபர் மட்டும் சாதாரண ஒரு கதர் வேட்டி சட்டையுடன் வந்து எல்லோரிடமும் பேசிக்கொண்டு அமைதியாக உட்கார்ந்து விட்டு போய்விட்டார். அவரை யாருமே கண்டுகொள்ளவில்லை. பிறகுதான் தெரிந்தது, அவர் மிகப்பெரிய நூலாசிரியர், நிறைய எழுதியிருக்கிறார், நல்ல செல்வ வளம் உள்ளவர், நிறைய பேருக்கு விவசாயத்தை பற்றி சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இது எதுவுமே தெரியாமல் அங்கிருந்த அத்தனை பேரும் அவர் வந்து சென்றதே தெரியாது.
இன்னார்தான் வந்தார்கள், அவர்களிடம் நாம் இதை பேசியிருக்கலாம், தெரிந்திருக்கலாம் என்பதை தெரிந்தே கொள்ளாமல் யாரோ ஒரு ஆள் வந்து வந்து உட்கார்ந்து இருந்துட்டு அப்படி எழுந்திரிச்சு போயிட்டு அவர் எல்லாம் அவர் சொசைட்டி is different. அந்த சொசைட்டி is different எப்படி எப்படி வரும்? அதை போல நாம் நிறைய நேரங்களில் ஆட்களை தவிர்த்து விடுகிறோம். நம்முடைய உடைகளை எடுத்து அந்த ஆளுக்கு போட்டு அந்த ஆள் இப்படித்தான் இருப்பார், இவர்தான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். அப்படி எண்ணுவது தவறு. சரி, இதை தவறு என்று ஏற்றுக்கொண்டால் எப்படி நிவர்த்திப்பது? சில வழிகள் இருக்கின்றன. நிவர்த்திப்பது எப்படி என்றால் அதற்கு ஒரு சில காரணிகள் உண்டு. முதலில் நமக்கு புரிதல் வேண்டும். புரிதல் என்றால் நம்மை பற்றிய புரிதல், மற்றவர்களை பற்றிய புரிதல். நிறைய நேரங்களில் இந்த புரிதல் என்றால் என்னவென்றே தெரியாமல் நாம் இந்த செக்கு மாடுகளைப் போல அவர் சொன்னார், இவர் சொன்னார், அதை கேட்டேன், இதை கேட்டேன் என்று போய்கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி போகும் பொழுது தவறுகள் வெகுவாக நடப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உண்டு. சக்தி மற்றும் மன வலிமை ஆகியவை நம்மை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. நமக்கு சரிவர இல்லாத காரணத்தினால் நாம் அவைகளை இழந்து விடுகிறோம். சரி, அதை எப்படி இருட்டில் கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றில் விழுகிறது போல சில நேரங்களில் நமக்கு அது யார் என்றே தெரியாமல், அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்றே தெரியாமல் அவரை பற்றிய முடிவுகளை நாம் கூறிவிடுகிறோம். அப்படி கூறும் பொழுது அவர் நல்லவரா கெட்டவரா? முடிவில் கெட்டவர், ஆனால் உண்மையில் நல்லவர். அந்த புரிதல் உங்களுக்கு இல்லாத காரணத்தினால் ஒருவரை நீங்கள் நிறம் மாற்றி வகை செய்கிறீர்கள், தவறு. சரி, அடுத்து நம்மை பற்றிய மற்றவர்களின் புரிதல். மற்றவர்களை நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதற்கு, அதாவது ஆங்கிலத்தில் ஒரு உளவியல் கோட்பாடுகளின்படி ஜொஹாரிஸ் விண்டோ, மேலாண்மையில் கூட அது உண்டு, ஜொஹாரிஸ் விண்டோ என்று சொல்லுவார். நான் என்னை பற்றி என்ன நினைக்கிறேன், மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், இது ஒவ்வொன்றுக்கும் நான்கு காரணிகளையும் எடுக்க வேண்டும். இப்படி எடுத்து பார்க்கும் பொழுதுதான் அந்த காரணிகள் எல்லாம் சரிசமமாக சற்றேறத்தாழ ஒரு சதுர வடிவில் இருந்தால் நல்லது, செவ்வக வடிவில் இருந்தால் கேடு. அதை நாம் உடனடியாக திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஜஹாரிஸ் விண்டோ என்ற ஒரு கோட்பாடு சொல்லுகிறது. விருப்பமுள்ளவர்கள் இதை படித்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும், நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். நம்மை நாமே பார்த்து கொண்டிருப்போம் என்பதில் சில நேரங்கள் உண்மையும் இல்லை, தெளிவும் இல்லை. நம்மை நாம் சரியாக பார்த்து கொண்டிருக்கிறோமா என்பதுக்கு நம்மை பற்றி நாம் சரியாக அறிந்து கொண்டிருக்க வேண்டும். தன்னை பற்றிய புரிதல் மிக மிக அவசியம். அப்படி இருந்தால்தான் நம்மை பற்றிய மற்றவர்களின் புரிதல் நமக்கு தெரியும். நம்மை நான் சரியாக செய்யவில்லை, இந்த இன்றைய காணொலியில் நான் பேசிக்கொண்டிருப்பதை நான் சரியாக செய்யவில்லை என்று எனக்கே தோன்றும் பொழுது நான் அதை மறைத்துவிட்டு அ அருமையாக செய்துவிட்டேன் இன்றைக்கு என்று பூசி மெழுகும் பொழுது மற்றவர்களிடம் என்னுடைய அவ்வளவுதான் முடிந்துவிட்டது. ஆனால் இன்றைக்கு முயற்சி செய்தேன், சரியாக வரவில்லை, பிறிதொரு சமயம் நாம் மறுபடியும் இதை பற்றி பேசுவோம் என்று ஏதேனும் உள்ளதை உள்ளபடி சொல்லி செல்வது மிகவும் நல்லது. சரி, தன்னை பற்றிய புரிதல். நான் வந்து குவான்டிடேட்டிவ் சப்ஜெக்ட்லேயும் கணக்கிலெல்லாம் எனக்கு அவ்வளோக்கா வராதுங்க, நான் டிஸ்கிரிப்டிவ் சப்ஜெக்ட் தான். அப்படியா, சரி. ஆனால் உடனே என்ன சொல்லிவிடுவார்கள், அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் சரியாக மாட்டீங்க சார், நீங்கள் என்ன அவ்வளோதானா? இல்லை, you should know everything. தெரியும், நான் தெரிந்து கொள்கிறேன். ஆனால் என்னை பற்றிய என்னுடைய கணிப்பில் நான் அதில் த சிறிது பின்தங்கி இருக்கிறேன், வளர்ந்து வருகிறேன், அதில் நான் வந்து சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் மற்றவர்களுக்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால் மற்றவர்களின் புரிதல் நம்மை பற்றி சரியாக இருக்கும். சரி, இந்த மற்றவர்கள் நம்மை எளிதாக புரிந்து கொள்வது எப்படி? இதுவரை நாம் இரண்டையும் பார்த்தோம். மற்றவர்கள் நம்மை எளிதாக எப்படி புரிந்து கொள்வார்கள்? ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. நிதானமான செயல்பாடு, எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இல்லாமல் எந்த ஒரு செயலையும் நிதானமாக படிப்படியாக இப்படி செய்து இதை இதை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு கோர்வையோடு செய்யும் பொழுது, ஓ இல்லை அவர் எல்லாமே கரெக்டாக செய்வாருங்க என்ற ஒரு நம்பிக்கையை நாம் விதைக்கிறோம். அது இல்லாத பொழுது எடுத்தேன் கவிழ்த்தேன், அவன் என்னமோ சொன்னார், அவர் பாட்டுக்கு அவர் செஞ்சுட்டு போயிட்டார், என்னன்னு எங்களுக்கும் தெரியல அவருக்கும் தெரியல. ஓ காட், அது ரொம்ப தப்பல்லவா? அது இல்லாமல் இப்படி செய்தால் எப்படி? சரி, அடுத்தது நேர்மைக்கு தலை வணங்குதல். நேர்மைக்கு தலை வணங்குதல்லாம் உடனடியாக நீங்கள் எங்கோ சென்று விட வேண்டாம். நூறு ரூபாய் பணம் கீழே கிடைத்தது, இது கீழே இருந்து எடுத்தேன், இது உங்களுடையதா?
இல்லை, என்னுடையது இல்லை. சரி, உண்மையை சொல்லிவிட்டார் அவர். உங்களுக்கு தெரியும், யாரோ போட்டு விட்டு போயிருக்கிறார். சரி, நீங்கள் எங்கேயோ கொண்டு போய் கொடுக்கிறீர்கள், யாரோ ஒருவர் வந்து அதை சில விஷயங்களை சொல்லி என்னுடைய பணம் உண்மை, அது எடுத்துக்கொள். அப்போ நீங்களே அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் என்ன ஆகி இருக்கும்? வீண். அதை போல நாம் சில நேரங்களில் தெளிவாக நம்முடைய பிம்பம் கண்ணாடியில் சரியாக தெரிவது போல நாம் நாமாக இருக்க வேண்டும். அடுத்தது, நிகழ்வுகளை தொடர்புபடுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். இவர் அந்த ஊர்லேருந்து வந்திருக்கார், இவருக்கு வராது. இதை பொண்ணு வந்து இந்த வேலையெல்லாம் சரியா செய்யாது. உதாரணத்துக்கு யாரு, நம்ம நிர்மலாவும் ராஜேஷும் ஒரு பணியிடத்துக்கு போகிறார்கள். அங்கு நேர்காணல் எல்லாம் நடக்கிறது, என்னென்னவோ நடந்து முடிந்து எல்லாம் சரி. அதில் நிர்மலாவை தேர்ந்தெடுக்கவில்லை, ராஜேஷை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். உடனே நிர்மலாவுக்கு அந்த அளவுக்கு பத்தாது, அது வெளியில போய் எல்லார் கூடயும் பேசாது. நீ பார்த்தாயா? இல்லை, அந்த பொண்ணுக்கு கம்ப்யூட்டர்லலாம் அவ்வளோ இது பத்தாது, அதனால தான் உனக்கு தெரியுமா? இப்படி வாய்க்கு வந்த விஷயங்களை சொல்லி நாம் நிகழ்வுகளை எப்படி எப்படியோ தொடர்புபடுத்திக் கொள்கிறோம். ஆனால் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அவ்வாறு புரிந்து கொண்டால் அது மிக மிக நன்று. இந்த இடத்தில் ராஜேஷுக்கு கம்ப்யூட்டர் தெரியும், இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸில் அவர் பெரிதாக என்னென்னவோ வாங்கி இருக்கிறார், அதில் பணி செய்த அனுபவம் உண்டு. ஆக ஒரு பொறுப்பு அதிகாரிக்கு என்ன வேண்டுமோ அது அனைத்தும் அவரிடம் இருக்கிறது. அதனால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னீர்களேயானால் சரி, அவர் ஒரு ஆண், அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னால் தவறு. இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு, இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், புதிதாக யாரும் எதுவும் சொல்லவில்லை. அப்படி தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். நடக்கட்டும். நடக்கும் பொழுது நாமும் அதில் இணைந்து நன்றாகவே இருப்போம். வருகிறேன்.